ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் வந்ததால் மட்டும்தான் என்னுடைய இந்த அதிர்ஷ்டவேல் உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை இனி ராஜயோகத்தை பெறும். உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு காலமும் உன்னுடைய வாழ்விற்கு நல்ல காலமும் வந்து விட்டது. நீ போராடிய அத்தனை போராட்டங்களும் ஒரு சுமூகமான முடிவை பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. எந்த விஷயத்திற்கு அதிகமாக கவலைப்பட்டு உன்னுடைய மனம் பல காயங்களை சந்தித்திருந்ததோ அந்த காயத்திற்கு மருந்தாக இனி பல நல்ல விஷயங்கள் நடக்கும். உன்னுடைய மனம் எதிர்பார்த்து காத்திருந்த அத்தனை விஷயங்களும் கைகூடி வரும். பல நாட்களாக உன் மனதிற்குள் பல வேதனைகளை சுமந்து கொண்டு வாழ்ந்து வருகின்றாய். அதனால் மனம் பாரம் தாங்காமல் துடித்து கொண்டிருக்கின்றது. அதை என்னுடைய கண்கள் பார்த்தபடி இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, பாரம் தாங்காமல் தவிக்கின்ற உன்னுடைய மனதை நான் அமைதிப்படுத்துவேன். உன்னுடைய மனதை நான் லேசாக்குவேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் கஷ்டத்தை கொடுக்கின்றதோ அந்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்விலிருந்து விலக்கி வைப்பேன். இன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நிரந்தரமான மகிழ்ச்சியை நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று சில வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றேன். அது முடியும் வரை சற்று நீ பொறுத்தாக வேண்டும். அவசரப்பட்டால் காரியமாகாது. நிதானமாக இருந்தால் அனைத்தும் உனக்கு வெற்றிதான். வெற்றி என்ற வார்த்தை இனி உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். தோல்விகளை பல அதிகமாக சந்தித்து நொந்து போயிருக்கின்றாய். வெற்றி வாகை சூடி இனி உன் வாழ்க்கையை நீ கொண்டாடி மகிழ்வாய். ராஜயோகத்தை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல அதிர்ஷ்டமும் நல்ல நேரமும் உன் வாழ்க்கையில் மிக அற்புதமாக கூடி வந்திருக்கின்றது. அமோகமான வாழ்க்கையை உனக்கு நான் பரிசாக தர வேண்டும் என்று ஆசைப்பட்டு உன்னை தேடி தேர்ந்தெடுத்து வந்து விட்டேன். நான் கொடுக்க போகும் நன்மைகள் என்பது இனி ஏராளமானதாக இருக்கும். என்னுடைய பக்தர்களுடைய நம்பிக்கை ஒரு பொழுதும் வீணாக்காதவன் நான். வீணாக்காமல் நீங்கள் கேட்ட அத்தனை கோரிக்கைகளையும் உடனுக்குடன் நடத்தி கொடுத்து ஆச்சரியப்படுத்துபவன் நான். பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில் நான் நடத்த இருக்கின்றேன். அதை உன்னால் மறுக்க முடியாது. பல முறை நீ எனக்கு நன்றி கூறி இருக்கின்றாய். அதையும் உன்னால் மறுக்க முடியாது. இனியும் உன் வாழ்க்கையில் பல அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கை எந்த விஷயங்களுக்காக எல்லாம் ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றதோ அத்தனை அதிர்ஷ்டத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நொடி பொழுதில் உன்னுடைய வாழ்க்கை மாறி பேரதிசயத்தோடு நீ முன்னேறி விடுவாய். இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றதே, எதுவும் நடந்த பாடு இல்லையே என்று உன் மனம் குழம்பி தவிப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எந்த குழப்பமும் வேண்டாம், விரைந்து முன்னேற்றம் வந்து கொண்டிருக்கின்றது.
நீ செல்லுகின்ற பாதை உனக்கான பாதை, முன்னேற்றத்திற்கான பாதை, வெற்றியின் பாதை. அதை இந்த முருகன் கவனித்து கொண்டு இருக்கின்றேன். உன் பின்னால் இருந்து செயல்பட்டு கொண்டு இருப்பவன் இந்த முருகன் நான். அதனால் எந்த ஒரு தீங்கும் துன்பமும் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு விடாது. எல்லா நன்மைகளையும் வரவேற்கத்தான் இத்தனை பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நன்மைகளை கைமேல் பலனாக பெறக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டமான நேரம் இது. இந்த அதிர்ஷ்டமான நேரத்தில் என் அதிர்ஷ்ட வேலை தொட்டிருப்பதால் ராஜயோக வாழ்க்கை உனக்கு கிடைக்கவும் செய்யும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. யாராலும் நான் கொடுக்க போகின்ற நன்மைகளை தடுத்துவிட முடியாது. உன் வாழ்க்கையை நான் முன்னேற்ற வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். இந்த முருகனின் முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, தொய்வும் இல்லை. வேகமாக நான் உனக்காக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய பக்தர்களுடைய கண்ணீரை எல்லாம் புன்னகையாக மாற்றும் வரை எனக்கு ஓய்வு இல்லை. உங்கள் கர்மாக்களை எல்லாம் சோதனை என்கின்ற பெயரில் கழித்தாகிவிட்டது. இனி எந்த ஒரு சோதனையும் இல்லை, கவலையும் இல்லை. கர்மாக்கள் அத்தனையும் முடிந்தது, தீர்ந்தது. நன்மைகள் பல உன் வாழ்வை வந்து சேர காத்திருக்கின்றது. ராஜ வாழ்க்கையை நீ அமோகமாக வாழப்போகின்றாய். இப்படியே உன்னுடைய வாழ்க்கை துன்பத்திலேயே சென்றுவிடும் என்று மட்டும் தப்பு கணக்கு போட்டு விடாதே. துன்பத்தின் பிடியில் இருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையை இன்பத்தின் பிடிக்குள் நான் கொண்டு வந்து விட்டேன். புலம்புவதையெல்லாம் நிறுத்திவிடு. மிகப்பெரிய இன்பங்களை உன் வாழ்க்கை இனி வரவேற்கும். துன்பங்கள் பலவற்றை சந்தித்த நீ இன்பங்கள் பலவற்றையும் சந்தித்தே ஆக வேண்டும். உன்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு முன்னால் நான் உன்னை உயர்த்தி வாழ வைத்து காண்பிக்க முன்வந்து விட்டேன். சில மனிதர்கள் போட்ட திட்டங்கள் எல்லாம் கவிழ்ந்து விடும். அவர்கள் அவர்களுடைய திட்டங்களில் வெற்றி பெற முடியாது. உனக்கு எதிராக தீட்டப்படும் எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அது வீண்தான். உன்னை வளப்படுத்த, உன்னை முன்னேற்ற, உன்னுடைய நலனை பாதுகாக்க யார் எது செய்தாலும் அது உடனுக்குடன் நிறைவேறிவிடும். அதில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் அவர்கள் வெற்றி காண்பார்கள். ஆனால் உன்னை வீழ்த்த நினைப்பவர்களுடைய கதி அது மிகவும் கவலைக்குள்ளாகும். நீ நலமாக வாழ வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ அவர்களும் சேர்ந்து நலமாக வாழ்வார்கள். என்னுடைய அன்பு குழந்தையே, உனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் மொத்தமும் என் மூலமாக கிடைத்து விட்டது. என் கண்களுக்கு அது தெரிந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய ஆசீர்வாதத்தால் நீ நிரம்பி வழிகின்றாய். இனி எந்த ஒரு கஷ்டமும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. அறவே கஷ்டம் என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லாமல் போகும். சந்தோஷம், இன்பம், நிம்மதி, மன அமைதி, மகிழ்ச்சி என்ற அனைத்தும் உன் வாழ்வில் இனி குடிக்கொள்ளும். உறக்கம் இல்லாமல் தவித்து கொண்டிருந்த என் அன்பு குழந்தைக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுத்து நான் நிம்மதியாக தூங்க வைப்பேன்.
இரவு முழுவதும் தூங்காமல் விடிந்த நாட்கள் கூட உண்டு. என் அன்பு குழந்தையே, மன நிம்மதியோடு இனி உறக்கம் கொள்வாய். நல்ல உறக்கமும் அளவான உணவும் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு எப்பொழுதும் வழிவகுக்கும். இவை இரண்டும் இல்லாமல் நீ உன்னுடைய கவலைகளால் இத்தனை நாள் தவித்து போய் இருந்தாய். இனி நிம்மதியான உறக்கமும் நல்ல உணவும் ஆரோக்கியத்தை உனக்கு கொடுக்கும். உன்னுடைய உடல் பரிபூரண ஆரோக்கியத்தை பெற்றுவிடும். வலிகள் எல்லாம் அறவே தீர்ந்துவிடும். என்னுடைய குழந்தை நீ, உன்னுடைய வாழ்க்கையை நான் மிகப்பெரிய அளவிற்கு முன்னேற்றி காண்பிப்பேன். இது நாள் வரை கண்ணீரை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உன்னுடைய பலம் பல மடங்கு உயரும். வலிமையை பெற்று விட்டாய். என்னுடைய ஆசீர்வாதத்தால் நான் முழு சக்தியை உனக்குள் இறக்கி வைத்திருக்கின்றேன். அந்த சக்தியின் வெளிப்பாடு உன் வாழ்க்கையில் இனி வெளிப்படும். உன் கஷ்டங்களை எல்லாம் அது உடை தெரியும். துன்பங்களை எல்லாம் தகர்த்து எறியும். உன் வாழ்விற்கான இன்பங்களை நீ சுலபமாக வரவேற்றுக் கொள்வாய். திரும்ப திரும்ப உன் முன்னால் வந்து உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போவார்கள். உன்னை விட்டு விலக வேண்டிய விஷயங்கள் எல்லாம் விலகி சேர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வந்து சேரும். உன் வாழ்விற்கு நலனை கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் இனி நடக்கும். ராஜ நேரத்தை, ராஜயோகத்தை உன் வாழ்க்கை பெற்று விட்டது. இனி எல்லா நேரமும் உனக்கு மகிழ்ச்சிதான், இன்பம்தான். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து நானும் மகிழ இருக்கின்றேன். நல்லதே நடக்கும்.